நேற்று உத்தரப்பிரதேசத்தில் 122 பேர் பலியான சம்பவத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சூரஜ் பால் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த சம்பவத்தை பண்ணவர். சூரஜ் பால் இயற்பெயர் சூரஜ் பால் என கொண்டவரான இவர் வந்து பார்த்திங்கன்னா 1990ல் வந்து காவல்துறை அதிகாரியாக பணியாற்றிட்டு உளவுத்துறையிலேருந்து விலகி தனியாக வந்து ஆன்மீக சொற்பொழிவுகளை நடத்திக்கிட்டு இருக்காரு. இவரோட இயற்பெயர் வந்து சூரஜ் பால். இவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பாட்டியாவில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஆசிரமம் பண்ணுறாரு. இவரோட வரவேற்பை புரிஞ்சுக்கிட்டு இவர் பல இடங்களில் வந்து ஆசிரமங்களை அமைக்கிறாரு. கிட்டத்தட்ட மாநிலம் மற்றும் அதர மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 லட்சம் பேர் இவருக்கு டெவோட்டிஸாக இருக்காங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இவர் வந்து சத்சங்கம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவார். அதாவது சத்சங்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கடவுளோட நிகழ்ச்சியை வந்து அவரோட பெருமைகளை, அவர் செய்த சாதனைகளை வந்து விளக்கி சொல்லுவாங்க. அதேமாரி ஹத்ராஸில் வந்து அவர் வந்து சத்சங் நடத்தியிருக்காரு. இவரோட கான்செப்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சத்சங்கம் முடிச்சுட்டு போன பிறகு ஒரு 300 பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 10,000 பேர் கூடியிருக்காங்க. அந்த 10,000 பேர்த்த கவலை இல்லாமல் அவரும் சத்சங்கம் நடத்தியிருக்காரு. அவர் போன பிறகு அவர் காலடியோட மண்ணை எடுத்து சேமித்து வைக்கணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. அதன் காரணமாக கூட்ட நெரிசல் ஏற்படுது. அது அல்லாமல் பார்த்திங்கன்னா அவர் இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 300 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 10,000 பேர் கூடினதுனால அங்கே வந்து அனல் காற்று வீசியிருக்கு. அந்த அனல் காற்றுலேருந்து தப்பிக்கிறதுக்காக எல்லோரும் ஒரே டயத்தில் வெளியேறும் பொழுது வெளியேறும் இடமும் இருக்கிற இடமும் ஒரே இடங்க அப்படிங்கிறதுனால அது வந்து சின்ன நுழைவாயிலாக இருந்திருக்கு. ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே பாஞ்சி கிட்டத்தட்ட ஒரு 122 பேர் வந்து இறந்துருக்காங்க. 90 பேர் இதில் பெண்கள். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது 5 பிரிவுகளின் கீழே வழக்கு எடுத்திருக்காங்க. இதற்கிடையில் bole baba வந்து எஸ்கேப் ஆகிட்டார். இன்னும் கண்டுபிடிக்க முடியல. 3 நாளில் இன்னும் 2-3 நாளில் அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட மெயினோட டார்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளை பற்றி தான் டார்கெட் பண்ணுறாரு. அவங்கள்ட்ட வந்து மாயாஜால வித்தைகளை செய்வது, துன்பங்களை வந்து நான் களையிறேன், உங்களோட காயங்களை ஆற்றுறேன் அப்படின்னு சொல்கிற விஷயங்களை சொல்லி சிவனை பற்றி சொற்பொழிவு பண்ணுறது, இதுமாதிரி விஷயங்களை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் கடைசியில் வந்து அவர் நடத்தின சத்சங்கில் இப்போ ஒரு மிகப்பெரிய சோகம் நடந்துடுச்சு.
தங்களை நம்பி வந்த டிவோட்டிஸ்களே இவங்களால் காப்பாற்ற முடியல, இவங்க எப்படி மக்களை காப்பாற்றுவாங்க? ஸோ மக்கள் வந்து இதன் மூலியமாக படிப்பினையை தெரிஞ்சுக்கணும். இது போன்ற அருமையான தகவல்களுக்கு மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப்.